எல்லாரும் ஆண்டவர் பிள்ளை பிசாசு பிள்ளைன்னு சொல்றாங்க. இப்படி பிசாசுக்கு பிள்ளை இருக்கா? அந்த பன்னி சாப்பிடுற சாப்பாடை பார்த்தா அவனுக்கு ஆசையா இருக்கு. அவருக்கு வேற வேலை இல்லையா? அவருக்கு வேற எதுவும் இல்லையா? அந்த இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் நல்ல பெரிய கல்லை தூக்கி அவர் மேல போட முடியும். இவங்களை தான் ஏற்றுக்கணும், இவங்களை தான் ஏற்றுக்கிட மாட்டேன்னு எதுவுமே அவர் கிடையாது. எல்லாருக்கும் சோத்திரம். நான் அபி சாமுவேல், பீஸ்ஃபுல்லா ஜீசஸ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் ஆண்டவர் பிள்ளை பிசாசு பிள்ளைன்னு சொல்றாங்க. ஆண்டவர் பிள்ளை பிசாசு பிள்ளை, கிறிஸ்தவங்கள்லாம் ஆண்டவர் பிள்ளை, மிச்சங்கள்லாம் பிசாசு பிள்ளை. இப்படித்தான் நிறைய கிறிஸ்தவங்க சொல்றாங்க. எதுக்காக அப்படி சொல்றாங்க? அப்படி பிசாசுக்கு பிள்ளை இருக்கா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும். அந்த டவுட்டுக்காக தான் இந்த டாபிக் நான் இப்போ பேசுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஆதியாகமத்துல பார்த்தோம்னா ஆண்டவர் எப்படி மனுஷனை படைக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. ஆதியாகமம் 1 அதிகாரம் 27 வசனத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியுது, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். எப்படி தேவ சாயலாகவே படைக்காரா, ஆணும் பெண்ணுமா படைக்காரா? அவர் சாயலாகவே படைக்காருன்னு சொல்றாரு. அவர் சாயலா மனுஷனை படைக்காரு. மிச்சம் எல்லாத்தையும் பாருங்க, உண்டாக கடவுதுன்னு சொல்லுவாரு. மனுஷனை மட்டும் அவர் பார்த்து பார்த்து படைக்காரு. எப்படி பார்த்து பார்த்து படைச்சாருன்னு அதே இதுல அடுத்த அதிகாரத்தை பாருங்க. ஆதியாகமம் 2 அதிகாரமும் 7ஆம் வசனமும் 22ஆம் வசனத்தையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 7ஆம் வசனத்தை பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்துமானான். எப்படி ஃபர்ஸ்ட் பூமியிலேருந்து மண் எடுத்து அவனை படைக்காரு. கண் எங்க இருக்கணும், காது எங்க இருக்கணும், வாய் எங்க இருக்கணும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து படைச்சு அதுக்கப்புறம் அவரோட ஜீவ சுவாசத்தை அவன் நாசியில ஊதுறாரு, அவன் ஜீவ ஆத்துமாகறான். இந்த இடத்துல மனுஷனை படைச்சாச்சு. அப்பனா பெண் எப்படி படைக்கிறார்? ஆணை படைச்சாச்சு. பெண் எப்படி படைச்சாரு? 21ஆம் வசனத்தையும் 22ஆம் வசனத்தையும் பார்ப்போம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். ஃபர்ஸ்ட் எப்படி ஆதாம அயர்ந்த நித்திரை நல்ல தூக்கத்துக்கு கொண்டு போயிட்டு அவன் விலா எலும்பை உருவி எடுக்காரு. உருவி எடுத்துட்டு அந்த இடத்துல சதையை வச்சு அடைச்சிட்டு கொண்டு போறாரு. விலா எலும்பை வச்சு என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். அடுத்த வசனத்தை பார்ப்போம். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். எப்படி அந்த விலா எலும்பை வச்சு பெண்ணை உருவாக்குறாரு. சரி, இடத்துல எப்படி பிசாசுக்கு பிள்ளை உண்டாச்சு, பிசாசு எப்படி பிள்ளை உருவாக்குச்சு நானும் பார்க்க எந்த இடத்துலயுமே கிடைக்கல. பிசாசு அந்த இடத்துல என்ன செய்யுது? பெண்ணிட்ட பொய் சொல்லுது. இந்த பழத்தை ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு, அவரு கிடக்காது, நீ சாப்பிடுன்னு சொல்லி அவர்கிட்ட பொய் சொல்லி அந்த பெண்ணை சாப்பிட வச்சுட்டு அந்த பெண்ணும் ஆண்கிட்ட போய் கொடுத்துட்டா. ஏவாளும் ஆதாம்கிட்ட கொடுத்தாச்சு. இந்த இடத்துல ரெண்டு பேரும் பாவத்து நிமித்தம் ஆண்டவர் இங்க இருந்து வெளியே அனுப்பிட்டாரு ஏதேன் தோட்டத்துல இருந்து. இதுதான் அந்த இடத்துல நடக்குது. இங்க எங்க பிசாசு பிள்ளை பக்குது, இங்க எங்க பிசாசு பிள்ளை உருவாக்குது. என்ன தெரியுது? பிசாசுக்கு பிள்ளை கிடையாது. பிசாசு எல்லாரும் ஏமாத்தி வச்சிருக்கான். பிசாசு எல்லாரும் ஏமாத்தி வச்சிருக்கான். எல்லாரும் ஆண்டவரோட பிள்ளைகள் தான். இப்போ பிசாசு எதுக்கு ஏமாத்தி வச்சிருக்கான்? எல்லாரும் பரலோகத்தை கண்டடைஞ்சிடக்கூடாது, எல்லாரும் அவர்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு. அப்ப என்ன சொல்றாரு? எல்லாரையும் எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுத்து எல்லாரையும் அவர் ஏத்துக்கிட்டதுக்காக தான் இருக்காரு. ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்பாரு, கெட்டகுமாரன் கதைன்னு. உங்களுக்கு தெரியலைன்னாலும் தெரிஞ்சாலும் இதை கேட்டுக்கோங்க. அந்த கதையை நான் கதையா சொல்றேன், வசனமா நீங்க அதை வாசிச்சுக்கோங்க. லூக்கா 15 அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல இருந்து 32ஆம் வசனம் வரை இருக்கும். ஒரு அப்பாவுக்கு 2 பசங்க. அதுல ரெண்டாவது பையன் கேட்கான், உங்க சொத்துல எனக்கு பங்கு பிரிச்சு கொடுத்துருங்கன்னு கேட்கான். அப்பாவும் பிரிச்சு கொடுத்து இப்போ அனுப்பியாச்சு.
அவன் போய் எல்லா இடத்துலையும் போய் காசெல்லாம் அடி அழிச்சு எல்லா காசும் முடிஞ்சு போச்சு. கடைசியில் பார்த்தா அந்த காசெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஊரில் பஞ்சம் வந்துட்டு, பஞ்சம் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்கூடையா போகிறான். ஒவ்வொருத்தங்கூடையா போகும்போது ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு வீட்டு ஓனர் சொல்கிறாரு, அந்த பன்னிகள்லாம் பார்த்துக்கோன்னு. பன்னிகள்லாம் பார்த்துக்கிடான்னு சொல்லி இருக்கும்போதும் அந்த பன்னி சாப்பிட்ற சாப்பாடை பார்த்து அவனுக்கு ஆசையாக இருக்குது. அந்த பன்னி சாப்பாடுனாலும் நமக்கு கிடைச்சிருமான்னு. அவனுக்கு அந்த சாப்பாடு கூட கிடைக்கல அந்த இடத்துல. அப்போதான் அவனுக்கு நினைவு வருது, நம்ம அப்பாட்ட வேலை பார்க்குற வேலைக்காரனுக்கே நல்லபடியாக சாப்பாடு கிடைக்குது, நம்ம இப்போ பன்னி சாப்பாடை பார்த்துட்டு இருக்கோமேன்னு. அப்போதான் அவனுக்கு யோசனை வந்து அப்பாவை பார்க்க போகிறான். அப்பா நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டு போகலான்னு போகிறான். அப்போ தூரத்தில் வரும்போதுமே பையனை பார்த்துட்டாரு, பையன் வர்றான்னு. அப்போ ஓடி போய் கட்டி பிடிச்சி பார்த்தா துணியெல்லாம் கிழிஞ்சு போய் பழைய துணியாக இருக்குது. அப்போ புது துணியை போட்டு, புது சப்பல் புது துணி எல்லாம் போட்டு அப்பா ஒரு கொளுத்த கண்ணுக்குட்டி அடிச்சு சாப்பாடு போடுறாரு. இந்த விஷயம் மூத்த பையனுக்கு தெரிஞ்சுட்டு, மூத்த பையன் தெரிஞ்சோடனே வர்றான். அப்பாட்ட போய் கேட்கான், நான் உங்க கூட தானே இவ்வளோ நாள் இருந்தேன், எனக்கு ஒரு ஆட்டு குட்டினாலும் தந்தீங்களா? அவன் என்ன காசெல்லாம் அடி அழிச்சிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்திருக்கான், அவனுக்கு இப்படி சாப்பாடு போடுறீங்களான்னு கேட்க. அப்பா சொல்றாரு, நீ என் கூட தான் இருந்த, எனக்குள்ளதெல்லாம் உனக்குள்ளதுதான். அவனை பாரு, செத்து போனவன் திரும்பி வந்திருக்கான், தொலைஞ்சு போனவன் திரும்பி வந்திருக்கான், அதனால நம்ம சந்தோஷமா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது மூலம் என்ன சொல்றாரு, எல்லாரையும் அவர் ஏத்துக்கிட தயாரா தான் இருக்காரு. எல்லாரும் ஆண்டவரே ஏசப்பா எனக்கு மன்னிங்கன்னு அவர் போனா ஏத்துக்கிட தான் தயாரா இருக்காரு. அதனால யாராச்சும் ஆண்டவர் பிள்ளை பிசாசு பிள்ளை இவங்கெல்லாம் ஏத்துக்கிட மாட்டாருன்னு ஆண்டவர் சொன்ன ஆண்டவர் எப்பவுமே சொல்ல மாட்டாரு. அப்படின்னா ஏசப்பா ஏன் இந்த பூமிக்கு வந்து இவ்வளோ பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து போகணும்? அவருக்கு வேற வேலை இல்லையா? அவருக்கு வேற எதுவும் இல்லையா? உங்க பாவங்கள்லாம் நீக்கிறதுக்காக தான் அவர் வந்தார். அதனால அவர் உங்களை மன்னிக்கிறதுக்காக தான் இருக்காரு. நம்ம மன்னிக்கோமா யாரையாச்சும்? ஆண்டவர் எப்படிப்பட்டவங்க எல்லாம் மன்னிச்சிருக்காரு பாருங்க. யோவான் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல இருந்து 16 வசனம் இருக்கு பாருங்க. ஏசப்பா கிட்ட ஒரு விபச்சார ஸ்திரீயை கொண்டு வராங்க. இவ மேல கல்லறிய போறோம், இவ விபச்சாரம் செஞ்சுட்டு அந்த பாவத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், கல்லறிய போறோம்னு சொல்றாரு. அவர் கண்டுக்கல, அவர் பேசாம அவர் வேலையை பார்த்துட்டு சும்மா தரையில இருந்து கீச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்கள்ட்ட தொந்தரவு பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏசப்பா அந்த இடத்துல சொல்லிட்டாரு, உங்கள பாவம் செய்யாத ஒருத்தன் மொத கல்லை தூக்கி வீசுங்கன்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் ஷாக்காயி மனசு குத்தப்பட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. அந்த இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் நல்ல பெரிய கல்லை தூக்கி அவர் மேல போட முடியும். யாரு? நம்ம ஏசப்பாவால் அதை செய்ய முடியும். ஆனா அந்த இடத்துல அவர் செய்யல. அவர் அந்த இடத்துல என்ன செய்யறாரு, அந்த விபச்சார ஸ்திரீயை பார்த்து இனி நீ போய் பாவம் செய்யாம இருன்னு சொல்றாரு. அந்த இடத்துல அந்த விபச்சார ஸ்திரீயை மன்னிக்காரு. அந்த இடத்துல கல்லறிகிறதுக்கு முழு தகுதியுள்ள ஒருத்தர் அந்த இடத்துல மன்னிக்காரு. நம்ம எல்லாம் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம். அவர் இருந்து என் பாவத்தை மன்னிச்சு என்னை ஏத்துக்கலைன்னா நான் இந்த இடத்துல இருந்து பேச முடியுமா? நீங்க அந்த இடத்துல இருந்து பார்க்க முடியுமா? அதனாலதான் அவரு எல்லாரும் ஏத்துக்கிட தயாரா தான் இருக்காரு. இவங்களை தான் ஏத்துக்கணும், இவங்களை தான் ஏத்துக்கிட மாட்டேன்னு எதுவுமே அவர் கிடையாது. எல்லாரையும் அவர் ஏத்துக்கிட தயாரா தான் இருக்காரு. அதனால யாரு பிசாசு பிள்ளை ஆண்டவர் பிள்ளை, பிசாசு பிள்ளை எல்லாம் ஆண்டவர் பார்க்க மாட்டாரு, எங்களை மட்டும்தான் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்படின்னு யாராச்சும் சொன்னாங்களும் கேட்காதீங்க, யார் எது பண்ணாலும் கேட்காதீங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் ஏசப்பா உதவுங்க, ஏசப்பா எனக்கு இந்த இடத்துல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து மீட்டு கொண்டு வாங்கன்னு கேட்டீங்கன்னா அவர் முத ஆளா வந்து உதவ போறது அவராக தான் இருப்பாரு. அவர் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல இருந்து முன்னாடி நின்று அந்த பிரச்சனைகள்லாம் முடிச்சு வைப்பாரு. அதனால யார் எது சொன்னாலும் கண்டுக்கிடாம ஏசப்பா கிட்ட நீங்க ப்ரேயர் பண்றதை மட்டும் விட்டுறாதீங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த ஒரு வீடியோல பாக்குற வரை காட் பிளஸ் you. Amen.